என் பேர் தினேஷ்குமார் சார். விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் சிவகாசிலேருந்து வரேன் சார். நான் வந்து 600க்கு 561 மார்க்ஸ் எடுத்திருக்கேன் சார். எங்கள் டிஸ்ட்ரிக்ட் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸில் நான் டாப் 5ல இருக்கேன் சார்.
டாப் 5ல இருக்கீங்க. ஓ, அப்பா அம்மா என்ன பண்றாங்க?
அப்பா வந்து 5 இயர்ஸ் முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க சார்.
ஓ, அப்பா தவறிட்டாங்க.
அம்மா வந்து ஒரு 5 மந்த்ஸ்க்கு முன்னாடி இறந்துட்டாங்க சார்.
அம்மா இறந்துட்டாங்க.
ஆமாம் சார்.
எப்ப படிச்சுட்டு இருக்க? 12th நீங்க படிச்சுட்டு இருக்கப்ப?
ஆமாம் சார்.
ஓ, அந்த இதுல எப்படி படிச்சீங்க தம்பி அவ்வளோ இதுல?
ஹாஸ்பிட்டலுக்கு காலையில் ஸ்கூல் கிளம்புற முன்னாடி ஹாஸ்பிட்டலில் போய் அம்மாவை பார்த்துட்டு, தங்கச்சி அங்கே அம்மாவை பார்த்துக்குவாங்க. சாயங்காலம் திரும்பி வரும்போது பார்த்துட்டு நைட்டு பஸ் ஏறி திருப்பி வீட்டுக்கு போய் அப்படி படிப்பேன் சார்.
என்ன வைராக்கியத்துல படிச்சிட்டீங்க?
என்னால் பணத்தை வச்சு என் பணம் என்னால் சம்பாதிக்க முடியாது. என் கையில் இருக்க படிப்பு தான் இருக்குது. படிப்பை வச்சு எப்படி என்னோட குடும்பத்தை ஒரு உயரத்துக்கு கொண்டு வரலாம். எங்கள் அப்பா ரொம்ப ஆசைப்பட்டார். நான் படிச்சு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டார். எங்கள் அம்மாவும் அதான் ஆசைப்பட்டாங்க. அப்போ என்னால் என்ன பண்ண முடியும்? நல்லா படித்தா இங்கே உதவுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, நம்ம படிப்பை விட்டுறக்கூடாதுங்கிறக்காண்டி எங்கள் அம்மாவும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. எப்போ எந்த வேலையும் சொல்ல மாட்டாங்க. எங்கள் அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அதான் சொன்னாங்க, எப்படியாவது நல்ல காலேஜில் சேர்ந்து நல்லா படித்து தங்கச்சியை பார்த்துக்கோ, என்னைய பற்றி கவலைப்படாத அப்படின்னு சொன்னாங்க சார்.